மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் சிறப்பு வணக்கம் இப்போ இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு காரணம் என்னோட நண்பன் இனிகோ பிரபாகர் இனிகோ பிரபாகரை பத்தி சொல்லணும்னா நிறைய டைம் தேவைப்படும் ஆல்ரெடி லேட் ஆயிட்டு இருக்கு அண்ணன் ஆ நிறைய பேர் நேத்து அது இது எப்பவுமே நடந்துட்டு இருக்கும் நிறைய பேர் நேத்து கூட நான் ஆந்திரா போயிருந்தேன் அங்க ஒரு மேனேஜர் பார்த்துட்டு யாருன்னு கேட்டாரு நீங்க நடிகர் மாதிரியே இருக்கேன் எனக்கு ஒரு பிரச்சனை கெட்ட மேர மாத்திட்டே இருந்தா எல்லാർக்கும் ஒரு டவுட் வந்துட்டே இருக்கும் நீங்க நடிகரான்னு கேட்பாங்க ஆமான்னு சொல்லுவே என்ன படம்னு கேட்டா சுந்தரபாண்டின் தான் முதல் சொல்லுவே சுந்தரபாண்டின் ஒரு படம் ஆமாமா அந்த பொண்ணை லவ் பண்ணீங்கள அந்த பஸ்ல வந்து இனிகோ பிரபாகர் தானே இந்த மாதிரி நிறைய வாட்டி என்ன கேட்டிருக்காங்க அவர்கிட்ட போய் சவுந்தராஜாவின்னு கேட்டிருக்காங்க எங்க ரெண்டு பேரும் பெரிய சண்டை இருக்கு நான் கேட்பேன் எங்க அவரே எவ்வளவு அழகா இருக்காரு நான் எவ்வளவு வேலை மாதிரி இருக்கேன் என்ன போய் அவரே சொல்லிட்டு இருக்கேன் சில சொல்லுவேன் சில பேர்கிட்ட வந்து நான் அந்த காமெடி பண்ணி ஒத்துக்குவேன் நேற்று ஒத்துக்கிட்டேன் ஆமா நான் நாங்கள் இனி பிரபாகர் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு என்னுடைய நண்பன் நாங்க சுந்தரபாண்டியன்ல சசிகுமார் அண்ணா விஜய் சேதுபதி இனிகோ பிரபாகர் கூட்டி எல்லாருமே நாங்கள் ஒன்னா வேலை பார்த்தோம் அப்போ வேலை பார்த்ததுல இருந்தே எனக்கு நிறைய அனுபவங்கள் இனிகோ கூட எனக்கு அது முதல் படம் எனக்கு வந்து ஒரு நடிப்பை பற்றினா ஒரு ஆழமான சிந்தனை இல்லாத ஒரு படம் ஆர்வம் மட்டுமே இருந்த ஒரு காலகட்டம் டைலாக் பேசினா போதும் நடிக்கும் நடிப்புன்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆர்வம் மட்டுமே அப்போ எங்களுக்கு டைலாக் கொடுத்த அந்த டைம்ல வந்து எஸ்ஆர் பிரபாருன்னு வந்து ஒரு தொணக்கால மிஸ் பண்ண கூட திட்டுவார் அவர் எழுதின டைலாக்ல ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் இருந்தாலும் பயங்கரமாக திட்டுவார் அந்த ஒரு பயமே இருந்துட்டு இருக்கும் இனிவோ பிரபாவரும் எஸ்ஆர் பிரபாருன்னு நல்ல நண்பர் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் எப்போ பார்த்து க்ளோஸாக பேசிட்டே இருப்பாங்க இருந்தால் கூட அவர் ஒரு சீனை எடுத்துட்டு அந்த சீனை எடுத்துட்டு அவர் எடுக்கிற டெடிக்கேஷன் இருக்குல்ல நான் என்ன பண்ணுவேன் மக்கப் பண்ணிடுவேன் அந்த சீனை டைலாக் மனப்பாடம் பண்ணிடுவேன் நான் ஜாலியாக ரொம்ப இருப்பேன் இவர் வந்து ஒரு சின்ன டைலாக் இருந்தாலும் அதுக்குள்ளே போய் இதுக்குள்ள என்ன மூடு இருக்கு இதுக்குள்ள இந்த சென்ஸ் நான் அவர் பேசிட்டே இருப்பேன் எனக்கு ஒன்றுமே புரியாது யாரையும் அது நமோ உழந்துட்டே இருக்கப்பட பாரு தெரியும் எனக்கு நானும் விஜய் சதுபிதி மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஷார்ட் ஃபிலிம்லேருந்து நாங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ இனியோ பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோ வேலை எங்க கூட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசினா கூட பிடி பேப்பர் எடுத்து போயிடுவார் அந்த மூட்லேயே இருப்பாரு ஸோ வெரி வெரி டெடிகேட்டட் இன்ன வரைக்கும் சினிமாவில் சினிமாவை மட்டுமே நேசிச்சுட்டு சினிமா மட்டுமே பார்த்துட்டு இருக்காரு எனக்கு நான் பல வாட்டி அவர்கிட்ட நான் தலைவா நீங்க கண்டிப்பாக ஜெயிப்பார் அதில் மாற்று கருத்து கிடையாது எல்லாத்துக்குமே சினிமா ஆரம்ப காலகட்டத்தில் ஜெயிச்சிடலாம் இல்லை மிடில் ஜெயிக்கலாம் இல்லாட்டி எண்டு விக்ரம் சார் மாதிரி ஒரு டைமில் ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி நண்பர் சூரி கருடன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஜெயித்த மாதிரி இனிகோ பிரபாகர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக கண்டிப்பாக ஜெயிப்பாருன்றதில்லை நம்பிக்கை எனக்கு பெரிதும் இருக்கிறது அதுக்கு இந்த படத்துக்கு நீங்கள் பத்திரிகையாளர்கள் என் நண்பன் இனியோவுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னு உங்களுக்கு தாழ்மையாக கேட்டுக்கிறேன் ஏன்னா சினிமாவை தவிர வேறு எத்தையுமே தெரியாதுங்க அவருக்கு இன்னும் கல்யாணம் பண்ணல கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பொண்ணுங்க வர்றாங்க எத்தனையோ பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி வராங்க எனக்கு தெரியும் பர்சனலாக சொல்கிறேன் கல்யாணம் பண்ணிக்க வராங்க நீங்கள் ஏதாவது நம்ம முறையில் என்ன மாதிரி டெவலப்பிங் எதாவது சொல்லிட்டு வர்றாதீங்க பேசிட்டே இருக்கும்போது

தையரப்பில் நிறைய நண்பர்கள் இருந்தால் கூட ஒரு சிலர் மட்டும்தான் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஒரு படத்தில் வாய்ப்பு இருக்கு நீ போன்னு சொல்லுவாங்க அந்த ஒரு சில நண்பர்களில் இனிகோ பிரபகர் முதலிடம் அவர்கிட்ட கதை சொல்லி அவர் நடிக்க முடியாதோ இல்லை அவர்கிட்ட ஒரு கதை சொல்லி ஏதோ ஒரு கேரக்டர் இருந்தோ என்னை வந்து கண்டிப்பாக என்ன தான் ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணுவார் சத்தியமா அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனல் எமோஷ்னலாக இருக்கும் அது அப்படி அவர் ஒரு படம் ரெண்டு ப அவர் படம் வேணா அவர் பண்ண முடியாத படத்தை நான் பண்ண படம் தங்க ரதம் அதுல ஒரு ஒன் ஆஃப் த ஹீரோவா நான் பண்ணியிருப்பேன் ஸோ ஒரு ஒரே துறையில் ஒரே அதாவது ஒரே நடிகன் ரெண்டு பேருமே நடிகர்கள் இருந்தாலும் ஒரு போட்டி இல்லாமல் பொறாம இல்லாமல் எந்த ஒரு ஈகோ இல்லாமல் அந்த கேரக்டரை வந்து விட்டுக் கொடுக்கறதுல இனிகோ என்னுடைய நண்பன் சொல்லிக்கிறதை நான் பெருமைப்படுறேன் ஸோ கண்டிப்பா உங்க குணத்துக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது இனிதோ அண்ட் மாஃல சென்றாயன் எப்போ ஃபோன் பண்ணாலும் மாமா மாமா ஜெயிக்கிற மாமா மாமா ஜெயிக்கிற மாமா மாமா ஜெயிக்கிற மாமா சத்தியமா அதை சொல்லுவேன் அவ்வளவு அதை சொல்லும் போதே உணர்ச்சி எனர்ஜி வரும் எனக்கு அவரை மொசப்பட்டி படத்துல இருந்து தெரியும் பேசினேன் ஹீரோவுக்கு டப்பிங் பேசினேன் அடிக்கடி பண்ணுவேன் அப்போ அதை பார்த்துட்டு மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள முன்னாடியே வந்து மாப்பிள்ள ஜீவனை நீ உசிலம்படிக்கார நீ நடிச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு என் மேல பாசமா இருந்து இன்னமும் அதே பாசத்தோட என்ன உதவி கேட்டாலும் எனக்காக பண்றது என் மாப்பிள்ள மாப்பிள்ள கதை நாயகனா இருக்கு நீ ஒரு நாளைக்கு சூரியன் மாதிரி கதாநாயகனா மாறுவ வாழ்த்துக்க அண்ட் சங்கர் சார் கூல்சுர சென்னை இதுல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே புவனேஸ் புவனேஸ் நான் தான் குளம் பரஞ்சோரி பேசுறேன்ப்பா காக்கா படத்துல இருந்து வெளிய வரலன்னு நினைக்கிறேன் பக்கத்துலயே இருக்கீங்களே இது கெடைக்கு இருந்து வெளிய வரலையா சாரி நான் வந்து இதெல்லாம் சொல்லி உங்களை சிரிக்க வைக்க ட்ரை பண்றேன் நானும் இப்ப காமெடி படம் பண் காமெடி கேரக்டர் பண்ணி எழு சார கரெக்ட் பண்ணி அவர் படத்துல நடிச்சிடலாம்னு சொல்லி இப்ப உட்காந்து நானும் ஜீவாவும் என்ன பேசலாம் என்ன பேசலாம் இப்ப எல்லாமே சீரியஸா போயிட்டு இருக்கேன் இவங்களை எதாவது சிரிக்க வைக்கணுமே சொல்லி சொல்லிதான் எதாவது நான் ட்ரை பண்றேன் மொக்கையா இருந்த பரவாயில்ல திட்டாதீங்க சோ புவனேஷ்னே வருது தொலைவா ஒரு காமெடிக்காக நகைச்சு வைக்க சொன்னேன் அத பக்கத்துல இருக்குள்ள பாத்துருக்க நிறைய பாத்துருக்கேன் வாழ்த்துக்கள்மா நல்லா பண்றீங்க சோ எனக்கு பேர் தெரியல சத்தியம்மா திருச்சி சாதனா ஓ நம்ம ஏரியா தான் நான் மதுரைதாம்மா நான் இல்ல அதனால இப்போ என்ன பேசினதை மறந்துட்டேன் இந்த படத்துல ஒர்க் பண்ண பரமன் சார் எங்க ஊர் தான் தேனி உசுலம்பட்டி பக்கத்துல அவர் சொன்ன கதையை கேட்கும் ஒரே ஒரு வாட்டி நான் ரெண்டு பேத்துக்கு நான் கை தட்டணும் ஆசைப்படுறேன் நீங்களும் சேர்த்து கை தட்டணும் ஆசைப்படுறேன் ஒண்ணு இந்த ப்ரொடியூசருக்காக நீ கொஞ்சம் பலத்தை கை தட்டுக்கல இது அவர் பார்த்து இன்னும் நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணணும் நிறைய பரமனை கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக வேணு கிருஷ்ண ரேணுகா கிருஷ்ணசாமி சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க சார் அடுத்து என் நண்பன் ஜீவாக்காக அவர் ஒரு வாட்டி கைத்தீங்களேன் ஏன் அப்படின்னா எந்த ஆடியோ எல்லாம் யாரு டேரக்டர் யாரு ஹீரோ யாரு பிடிச்சது எதுவுமே கேக்கறது இல்லை அவர் ஃப்ரீயா இருந்தா மொதலா வந்து நின்று கடைசி வரை இருந்துட்டு போற மனுஷன் சத்தியமா இத ஒரு ஒரு தேவைக்காக கூட பண்ண முடியாதுங்க ஒரு தேவைக்காக கூட பண்ண முடியாது அவ்வளவு ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நல்ல மனுஷன் லவ் யூ தலைவா லவ் யூ நலன் சார் நலன் வந்து நாங்களாம் கார்த்திக் சுபராஜ் சித்து காக்கா மூட்டை டேரக்டர் மணிகண்டன் நாங்களாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற காலத்துல இருந்து நலன் தெரியும் அப்ப இருந்து நான் கேள்விக்கிட்டு இருக்கேன் தலைவா ஒரு கேரக்டர் தலைவா ஒரு கேரக்டர் அந்த அளவுக்கு ஒரு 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 ஹியூமர் சென்ஸ்ல ஒரு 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 சின்ன விஷயம் பேசினா கூட அதுல என்னென்ன என்ன மாதிரிலாம் எக்ஸிகூஷன் கொடுக்க முடியும் பெட்டரே பெட்டர்மெண்ட் பண்ண முடியுன்றதுல எங்க டீம்ல வந்து பெஸ்ட் எங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அல்பான்ஸ் புத்திரன் கார்த்திக் சுப்ராஜ் மணிகண்டன் நான் விஜய் சேதுபதி ஒரு பெரிய டீம் இருக்கும் நாங்க நான் டெக்னிக்கல் பர்சன் கிடையாது நான் ஒரு ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசரா இருந்தேன் ஆக்டரா இருந்தேன் இவங்க எல்லாம் டெக்னிக்கல் பர்சன் இவங்க பாதி புரியாது பட் நலன் குமார் சாமிட்ட ஒரு விஷயத்த கேட்டு அவங்க டிசைட் பண்ணி எடுத்துப்பாங்க அவர் மணிகண்டனா இருக்கட்டும் கார்த்திக் சுப்பராஜ் இருக்கட்டும் அப்ப இருந்தே அந்த அளவுக்கு ஒரு ஒரு வார்த்தை பேசினாலும் அதுல ஒரு சென்ஸோட பேசுவாரு பல வருஷமா நான் அவர்கிட்ட வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கேன் கண்டிப்பா சேர்ந்து வேலை பண்ணும் அண்ட் விஜய் அதிராஜர் எலில் சார் விஜயா திருஷ்ணன் உங்க நான் நடிக்கணும்னு நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் அடுத்த படத்துல நடிக்கணும் எலி சார் பெருமை ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு சார் எல்லாரையும் இருக்கும் சார் எனக்கு எனக்கு ஒரு மேடையில உட்காந்து இருக்கும் போது இவங்க என்ன நம்ம கவனிக்க போறாங்க நம்ம என்ன பேச போறோம் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளவு கான்சியஸும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அதுல சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுவோமா மாட்டமான்ற ஒரு டென்ஷனும் உள்ள இருக்கும் ஆனா கண்டிப்பா வந்து நம்ம ஏதோ ஒன்று செஞ்சுட்டு படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போன்ற ஒரு உன்னுக்கு எண்ணம் இருக்கும் எல்லாத்தையும் சொல்லணும்ன்ற எண்ணம் இருக்கும் ஏதோ ஒன்று விட்டுட்டு போயிடும் பட் யூ ஆர் அமேசிங் சார் நீங்க எல்லாத்தையுமே சொல்லி அது சொன்ன விபம் வந்து சார் அண்ட் அகெயின் இந்த படத்துல ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர் விழா நாயகன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது நான் ட்ரெய்லர் மியூசிக் பார்த்தேன் இந்த பாட்டு ரொம்ப ஆகும் என்னுடைய மனமார்ந்த வார்த்தைகள் படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வார்த்தைகள் யார் மொசக்குட்டி யா அவருக்கு நான் பொன்னாட போதுன்னு நான் பெருமைப்படுறேன் ஏன்னா ஜெய் ஜெய்மீ படம் பார்த்துட்டு அவ்வளோ நான் ரசிச்சேன் அவங்களுடைய ஆக்டிங்கை ஸோ மணிமேகலை மேடம் என் கூட எனக்கு வேறெங்கும் கிளைகள் நினைச்சாங்க எனக்கு வேறெங்கும் கிளை கிடையாதுன்னா எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது படத்தை சொல்லும் போது தான் எனக்கு ஒரு பிரச்சனை ஒரு ஒரு ஞாபகம் வருது இந்த இடத்துல எனக்கும் விஜய் புலிசாருக்கும் பயங்கர சண்டை அவர் தான் ஃபர்ஸ்ட் பி பிஆர்ஓ அந்த படத்தில் நான் அந்த ஹீரோ கவுண்டமணி என்ன ஒரு ஹீரோ இந்த மாதிரி பெரிய கூட்டம் இருக்கு விஜய் சேது இருக்காரு சந்தனாவுக்கு பெரிய கூட்டம் என் நண்பர்கள் கூட்டம் எல்லாம் வந்துருச்சு என்னை எப்ப கூப்பிடுவாங்க எப்ப கூப்பிட்டு நான் பார்த்துட்டே இருக்கேன் கடைசி வரைக்கும் இனியும் கூப்பிடல ரித்தவிகாவும் கூப்பிடல என் கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு நான் ப்ரிஃபர் பண்ணிட்டு வந்திருக்கேன் என்ன பேசு அவ்வளோ ஏன்னா ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படியே நடிச்சாச்சு அந்த படத்தை வெளிப்பட ஆடியோ லான்ச் ஒவ்வொரு கட்டம் உயர்ந்து போகும்போது நம்ம எப்பயாவது இந்த மீடியா முன்னாடி தெரிஞ்சிட மாட்டோமா நம்ம திறமையை ப்ரூவ் பண்ணிட மாட்டோமா இருக்கும் போது அன்னைக்கு என்னை மேடையில் கூப்பிடவே இல்லை என் கண்ணுல இருந்து தண்ணியா வருது என்ன பண்ண நானே போய் சொல்ல முடியுமா முடியாது டைம் அப்புறம் எனக்கு அவர் மேல சரியான கோபம் அவர் அவர் பேரை இருக்கு பயங்கரமாக கோவம் எப்படி அவர் மிஸ் பண்ண எப்படி மிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் கூட சண்டை போடுறேன் ப்ரொடியூசர் கூட கேட்கறேன் இல்லப்பா தெரியலப்பா அப்படின்னு அவங்க ஒரு கம்யூனிகேஷனே இல்லை அப்ப அவர் மேல எனக்கு புரியாத கோவம் நிறைய இருந்துச்சு அப்போ அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எப்போயாவது அவர் ஈவெண்ட் போனாலும் அவர் அங்க வந்து அப்படி போயிடுவேன் நான் அப்படி எந்த அளவுக்கு இருந்துச்சு அது

அதுக்கப்புறம் எந்த மேடையா இருந்தாலும் அவர் யாரையுமே பாரபட்சம் பார்க்காம அந்த படத்துக்காகவும் அந்த படத்தோட கலைஞர்களுக்காகவும் கடைசி வரையும் நின்று கடைசி வரையும் நின்று பிஆர் பண்றதுக்கான எல்லா வேலையும் இடையில வந்து ஏதாவது கிளம்சியானா கூட அதை ஈஸியா உடச்சு விட்டு டபுள் மீனிங் பேசி கொஞ்சம் கூட இது பண்ணாம குட்டி குட்டி கதைகள் பேசி ஏன்னா அவருக்கு அவ்வளோ அவ்வளோ அனுபவம் இருக்கு எல்லாத்தையும் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய விஜய முரலியானா திடீர்னு எனக்கு ஞாபகம் வச்சு சொல்ல வேண்டியதாயிடுச்சு இப்ப கூட தண்ணி கேட்டேன் கட்டிங்காக கேட்குறாரு ஸோ எப்படியாவது எப்படியாவது இருக்கிற இடத்தை ஒரு ஒரு நல்லா ஹாப்பனிங்காக வச்சுக்கணும் அதன் மூலியமா இந்த படத்துக்கு விளம்பரம் கிடைக்கணுன்றது மட்டும்தான் அந்த அண்ணனோட எண்ணம் விஜய் மல்யா லவ் யூ என்ன முடிஞ்ச அளவுக்கு நம்மளால நம்ம சொசைட்டிக்கு பிரயோஜனமா ஏதாவது நல்ல விஷயங்களை செய்வோம் நல்லதையே நினைப்போம் நல்லதையே விதைப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்